தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓயல் படித்த மாணவர்கள். அதே நேரம்
உதவி செய்கிறதுக்கே பெரிய கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ ஏன் சொல்லுங்க பாப்போம்.
ஆமாம்
என்ன சனமே கொடுத்து உதவி செய்யுதில்லை.
கடந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைப்பதமடைந்தார் அவர்.
ஐயா, எங்களுக்கு நீங்கள் வயிறார தந்தைக்கு இந்த மத்தியான வேளை நன்றி சொல்கிறோம் ஐயா.
சரி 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 ரைட். எல்லாருக்கும் மதிய நேர வணக்கங்கள். என்ன சரியா லேட் பண்ண வச்சுட்டோமா? ஏன்டா எல்லாரும் பெறணும் தானே, எல்லாரும் வந்தால் அப்புறம் நாங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாம். வேண்டா ஒரு சில பேர் இருக்க மிச்ச பேர் இடையில வந்து ஜாயின் பண்ணினோம்னா அது அழகு இல்லாமல் போயிடும். பட் அதை விட சில பேர் நீங்கள் நேரத்துக்கே வந்துட்டீங்க. அதால் சில நேரம் தாமதமாக இருந்தால் முதல் கட்டமாக மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ நாங்கள் தொடங்குவோம். இப்போ என்னத்துக்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி தெரியுமா எல்லாருக்கும்? என்னத்துக்காக வந்திருக்கிறோம், என்ன நிகழ்வு? இப்போ மதிய உணவு வழங்க போகிறோம்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். என்னத்துக்காக அந்த மதிய உணவு உணவு வழங்க போகிறோம், யார் வழங்குறாங்கன்னு சொல்லி ஏதாவது தெரியுமா? இருக்காது. ரைட், அதை சொன்னா தான் தெரியும் என்ன. ரைட்,
நான் எல்லாம் புது ஆள், எனக்கு ஒன்றும் தெரியாது.
புது அளவு எங்கே இருந்து வாரீங்க நீங்கள்?
எந்த நகை.
ஜெயந்தி நகர்ல இருந்தா? ஆ ரைட், ஓகே. சரி, ஓகே. நாங்கள் அப்போ வைபவ ரீதியாக ஆரம்பிப்போம். வணக்கம் உறவுகளை. நாங்கள் Vanni Nanban யூடியூப் சேனல் மூலமாக தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு இந்த மதிய உணவு தாரத்துக்காக வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு வந்து ஒரு ஒரு இறந்த ஒரு நபரினுடைய முப்பத்தி ஓராவது நினைவு நாளை முன்னிட்டு தான் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து குறிப்பிட்ட அளவு நிதி வந்து எங்களுக்கு வந்தது. அந்த நிதியின் அடிப்படையில் வந்து இன்றைக்கு நாங்கள் எங்களோட இங்கே த த தமிழ் ஈழத்தில் வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து மதிய நேர உணவு வழங்கும்படி எங்களுக்கு வந்து ஒரு பணிப்புரை வந்து வழங்கப்பட்டது. அதன் பிரகாரம் இன்றைக்கு உங்களை வந்து இந்த இடத்துல வந்து எல்லாரும் சந்தித்து அதற்கான வழிவகைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம். அப்போ அதுக்கு முதல் நாங்கள் போன முறையும் இப்படி ஒன்று இப்படியான ஒரு மதிய உணவு வழங்கல் திட்டத்தை வந்து வழங்கினாங்க. இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி பேருக்கிட்ட அதில் இருந்த நீங்களே என்ன? சரி, ஞாபகம் இருக்கா? அப்போ என்ன என்ற முகம் ஞாபகம் இருக்குதானே? சரி, ஓகே. அப்போ என்னென்றால் இதுலேயும் அதே விஷயத்தை தான் கேட்குறோம். என்னென்னு சொன்னால் அதில் சில பேர் உங்களுடைய தேவைகள் சம்மந்தமாக நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து ஏதாவது தேவைகள் பிரச்சனைகள் இரு இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து அதாவது இந்த வீடியோவில் வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் சில நேரம் இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களுக்கு அந்த உதவிகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நூறு வீதம் நாங்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டோம் அந்த உதவி வந்து கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் சில நேரம் நீங்கள் சொல்கிற விஷயம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இப்போ இந்த வீடியோ வந்து ஆயிரக்கணக்கான ஆட்கள் வந்து பார்ப்பினம். பார்க்க வந்து சில நேரம் இந்த குடும்பத்துக்கு கட்டாயம் நான் உதவி செய்வேன், அல்லது இந்த அம்மாவை பார்க்க இந்த அம்மா மாதிரி இருக்குது. சில நேரம் இன்னொரு அக்காவை பார்க்க என்ற அக்கா மாதிரி இருக்குன்னு சொல்லி உதவ முன்வாராக்கள் இருக்கலாம். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலைமையில இப்போ இதில் வந்து நீங்கள் போன முறை சொன்னாக்களை விட புதுசாக அநேகமான ஆக்கள் வந்திருக்கிறீங்க. சரி, அப்போ இதில் வந்து வேறு யாருக்கும் உங்களுக்கு ஏதாவது வீட்டில் நீங்கள் சரியாக தனிமையிலேருந்து கஷ்டப்படுற ஆளாக இருப்பீங்களா, அல்லது வந்து பிள்ளைகள் உங்களுக்கு உதவி இல்லாமல் இருக்கலாம். சில நேரம் மாவீரர் போராளி குடும்பங்கள் கூட நீங்கள் இதில் இருக்கலாம். சரியா, பிள்ளைகளை கொடுத்தாக்கள் வந்து இருக்கலாம். அப்போ அப்படியான ஆக்கள் யாரும் இருந்தால் உங்களுக்கு வீட்டில் ஏதாவது தேவைகள் அல்லது பிரச்சனைகள் அத்தியாவசியமாக ஏதாவது தேவைகள் இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லலாம். இப்போ இதில் வந்து எல்லாருக்குமே சொல்ல வாய்ப்பு இருக்காது. ஒரு அஞ்சு பேருக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு வாய்ப்பை தாரம். மிகவும் கஷ்டப்படுறாக்கள், அதே நேரம் அடிப்படையாக ஏதாவது உதவி தேவை என்று சொல்லி நினைக்கிறார்கள், நீங்கள் இதில் சொல்லலாம். சரி, யார் முதலாவது சொல்ல போறீங்க? சொல்ல போறீங்களா அம்மா? ஓகே,
நானும் தான் தம்பி.
ஆ சரி வார். சரி, அம்மாவுக்கு என்ன பேர்?
எனக்கு பாலகிருஷ்ண மனோன்மணி.
என்ன பேர்?
பாலகிருஷ்ண மனோன்மணி.
ஆ, எங்கே இருந்து வாரீங்க நீங்கள்?
ஊற்றுக்குளம்.
ஊற்றுப்புலத்துலேருந்து வாரீங்களா? ஆ ஓகே. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு தனியாக தான் நான் இருக்கேன். தூள் விற்று தான் சாப்பிட்றது.
தூள் விற்கிறீங்களா?
இப்போ வேலாது ஒரு குழா பைப்பு எதாவது அடிச்சிருந்தா வாழ்வாதாரம் மாதிரி.
ஆ, வாழ் இப்போ நீங்கள் தூள் வந்து நீங்கள் தனியாக இருந்து அதெல்லாம் செய்து விற்று இருக்கிறீங்களா? ஆ, எங்கே கடையில் கொடுக்குறீங்களா?
ஒரு ரெண்டு ஒரு கடைக்கு கொடுக்குறது.
எத்தனை கடையை கொடுக்குறீங்க?
ரெண்டு கடைக்கு.
ரெண்டு கடையை கொடுக்குறீங்களா? ஓகே. அப்போ அதில் உங்களுக்கு என்ன வருமானம் எவ்வளோ வருது?
சாப்பாட்டுக்கு வரும் அஞ்சூறு
சாப்பாட்டுக்கு நார்மலாக வரும். எவ்வளவு தூளில் அரைச்சி கொடுக்குற நீங்கள்?
ஒரு கடைக்கு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ மூணு கிலோ அப்படி கொடுக்கும்.
ஒரு கடைக்கு அஞ்சு கிலோ அப்படி கொடுக்குற நீங்கள்? ஆ, அப்போ உங்களோட கையாலேயே செய்து கையால் இதெல்லாம் செய்து கொடு.
ம் இப்போ இயலாது. தண்ணி இருந்தால் வீட்டு தோட்டம்
ஆ சரி. அப்போ என்ன உங்களுக்கு அதுக்கு என்ன தேவை என்று சொல்லி இப்போ கேட்குறீங்க?
எனக்கு தண்ணிக்கு இது வசதி தான். ஒரு குழா பைப்பு அடிச்சு குழா ஒன்று அடிச்சுது.
என்னண்டு குழாய் கிணறு தேவையா?
ம்
வீடு இப்போ தண்ணிக்கு என்ன சரி நீங்கள் இப்போ இவ்வளோ நாளும்
தண்ணி இப்போ இருக்க காணாது. குடிக்கும் புழங்கத்துக்கு காணும், தோட்டத்துக்கு காணாது.
ஆ காணாதன்ட்டு என்ன வீட்டில் ஏதாவது கிணறு குழாய் கிணறு இருக்கா அல்லது
குழாய் இல்லை, கட்டு கிணறு ஒன்று இருக்குது. இப்போ தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை? அப்போ குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து நாங்கள் கூட தோண்டினாங்க கூட அதுலேருந்து நீங்கள் தண்ணி எடுக்கலாம் தானே?
ம்
ஆ, எத்தனை முழம் உங்களுக்கு மேலதிகமாக அதில் தோண்ட வேண்டியிருக்கு?
இருபது முழம் தோண்டியிருக்கேன்.
இருபது முழம் தோண்டி இருக்கிறீங்க. எத்தனை முழம் தோண்டினா உங்களுக்கு கோடைக்கும் தண்ணி நிற்கும்?
தண்ணி பார்த்து தான் சொல்லணும்.
தண்ணி பார்த்து தான் சொல்லணும்.
வாழை அது தோட்டம் வச்சுருக்கேன், தண்ணி காணாது கருது.
ஆ, அப்போ உங்களுக்கு அந்த கிணறை வந்து நாங்கள் கூட தோண்டி தந்தால் நீங்கள் அந்த வ வாழை எழுதுகளையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆழப்படுத்து.
சரி, ஓகே, ரைட்டு. அடுத்தது யார் சொல்ல போகிறீங்களாம்மா? நீங்களா? சரி, உங்களுக்கு என்ன பேரம்மா?
எனக்கு தமிழ்ச்செல்வி.
தமிழ்ச்செல்வி. ஆ, உங்களோட எங்கே இருக்கு, எங்கேருந்து வாரீங்க?
என நான் ஜெயந்த நகர்.
ஜெயந்தி நகர்லையா? ஆ ஓகே.
எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை. அண்டண்டாடு உணவுக்கு எனக்கு சரியான கஷ்டம். எனக்கு ஒரு வாழ்வாதாரம் மாதிரி ஏதும் தந்து உதவி செய்தால் நல்லது. மற்ற அளவுக்கு ஒரு கிணறு இல்லை. பக்கத்து அயலவர் விட்டால் நான் தண்ணிக்கே போகிறேன். நான் எனக்கு இந்த உதவியை செய்து கோழி கொஞ்சம் இருந்தா நான் ஏதோ கோழி கோழி மற்றது வளவுக்கு ஓ கூடு இருக்கு.
வாழ்வாதாரம் என்ன வாழ்வாதாரம் எதிர்பார்க்குறீங்க? கோழி கோழி கூடி இருக்கா உங்களுக்கு வீட்டு? ஆ, எத்தனை கோழி வளர்க்கக்கூடிய அளவில் கூடி இருக்கு?
அதுக்குள்ளே ஒரு நூறு கோழி வளர்க்கலாம்.
ஆ, இப்போ
நின்றது ஒரு பதினஞ்சு கோழி நின்றது கல்லர் உடிச்சிட்டு நான் இப்போ ஒரு நாலு கோழி நிற்கிது.
இப்போ திருப்பி நாங்கள் கோழி தந்தால் கலர் பிடிக்க மாட்டாங்களோ?
அது நான் திறந்து விட்டு தான் ரோட்டில் வச்சு பிடிச்சாது.
ஆ,
இப்போ நான் கூட்டில் வச்சே வளர்ப்பேன். கோழி கூட உண்டா தம்பி, கூட்டிலேயே வச்சு வளர்க்கலாம் தானே.
ஓ,
இப்போ கூட்டில் வச்சு வளர்ப்பேன். வீட்டு தோட்டம் செய்யலாம். வளவுக்கு கிணறு இருந்தால் வீட்டு தோட்டம் அப்படி செய்யலாம்.
வீட்டில் நீங்கள் யார் யார் இருக்கிறீங்க?
நான் மட்டும் ஹஸ்பண்ட் ஓ அவர் யுத்தத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு யுத்தத்தில் இறந்துட்டு.
நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்க. ஹஸ்பண்ட்? ஆ, பிள்ளைகள்?
இல்லை, எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக தான்.
சரி சரி
சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம் தம்பி.
சரி, அழாதீங்கம்மா, பிரச்சனை இல்லை. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் இப்போ உங்களோட நிலைமை சம்மந்தமாக ஏதாவது உதவி கிடைச்சதுன்னு சொன்னால் எங்களுக்கும் சந்தோஷம். சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க, பார்ப்போம். நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து அனுப்புவோம் தானே. அப்போ அதில் வந்து பார்க்குறாக்களை யாரும் இறங்கினா உங்களுக்கு சில நேரம் உதவி கிடைச்சுன்னு சொன்னால் அதை கட்டாயம் நான் தருவேன். சரியா? நான் போய் உங்களோட ஃபோன் நம்பரையும் வாங்கிக்கொள்கிறேன். சரி, அழாதீங்க.
ஆற்ற உதவியுமே இல்லை.
ஓ,
ஒரு நேரம் சாப்பிடவே சரியான கஷ்டம் எனக்கு. யாருமே இல்லை உதவி செய்ய மாட்டார். தம்பி ஒரு ஆள் காணி, அவர் எட்டு வருஷம் இயக்கத்தில் இருந்தவர்.
ஆ,
இந்த இடம் பெருவுக்கான் தம்பி காண இல்லை. அவருக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த பிள்ளை கதைக்க மாட்டார். அவற்றை மனுஷியும் சுவாசப்பை பாதிச்சிட்டது.
அவர் எங்கேன்ட்டு தெரியாது இப்போ அப்படி.
தம்பி எங்கேயுமே இல்லை.
ஆ, அப்போ இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த அவையெல்லாம் இந்த போராட்டங்கள் நடத்தைக்கெல்லாம் போகணுங்களா? நீங்கள் போனீங்களா?
ஓ போனாங்க, அவற்றை மனுஷிக்கெல்லாம் போனவா.
ஆ ஆ, சரியம்மா, சரி, யோசிக்காதீங்க, பார்ப்போம். சரியா? நாங்கள் அதுக்கும் ஏதாவது முயற்சி செய்கிறோம். வேறு யாராவது கேட்க போகிறீங்களா? இதை கையில் வச்சுக்காதீங்க.
நான் அருமைநாதன் போனேன். சரி, எட்டாம் பேர் உத்தரவு இருக்கிறோம்.
ஆமாம்.
நான் பரமக்கோட்டைக்குள்ளேருந்து வாழும் பிள்ளைகள் நாலு பேர் செத்து போயிட்டோம். எனக்கு செல்பட்டு எல்லாம் செத்து கண்ணும் தெரியாது எனக்கு. ஊனமிட்டு இருக்கிறோம். எனக்கு செல்பட்டு கண் தெரியாது, செல்பட்டு கண் தெரியாது.
கண் என்ன நடந்தவங்களுக்கு? செல் பட்டுதா? ஆ,
வீட்டில் இருக்கிறோம். எனக்கு வாழ்வாதாரம் தந்து உதவி செய்யும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஏன்னா நாலு பேர், நாலு பேரில் மூன்று பேர் செத்து போயிட்டோம்.
ஆ, என்ன நடந்தது?
செல்பட்டு செல்பட்டு செத்து செல்லம் செத்து ஓ ஒரு ஆள் தான் இருக்கிறார் இப்போ.
செல்லுலான்னு சேர்த்து இந்த கடைசி யுத்தத்துலையா? ஆ, அவர் என்ன செய்கிறார்?
அவர் சும்மா இருங்க, கூலி வேலைக்கு போகிறாருன்னு கேட்டால் கூலி வேலைக்கு போகிறார்.
ஆ, கணவர்?
கணவர் இருக்கிறார், அவருக்கும் செல்பட்டது கையில்.
ஆ, அப்ப என்ன உதவி என்று என்ன எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு தான், எனக்கு நான் வீட்டிலேருந்து பண்ணத்தொழில் தான் செய்கிறேன் நான். எனக்கு அதுக்கு தந்த உதவி செய்.
என்ன செய்கிற நீங்கள்?
சுளகு சுளகு பண்ணத்தொழில்.
சுலகாதுகள் செய்கிற நீங்களா?
ஆ கடையை கொடுக்குறோம்.
ஆ, செய்து அங்கே கடையில் கொடுக்குறதா இல்லை?
நாங்கள் யாரும் கேட்டால் கொடுப்போம்.
ஆ,
எனக்கு அதுக்கு உதவி செய்து தந்தால் எங்களுக்கு இருக்கியல் சும்மட்டியல் வாங்குறதுக்கு உதவி வேணும்.
அதுக்கு என்ன உதவி என்று என்ன தேவை உங்களுக்கு? அந்த அதுகள் வாங்குறதுக்குரிய, ஆ, அதுக்கு பெரிய அளவில் காசும் தேவையில்லை. என்ன ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி இருந்தால் உங்களுக்கு அதில் வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ அதிலே முயற்சி எடுத்து நாங்கள் செய்வோம்.
ஆ,
அதுதான் கேட்குறோம்.
சரி, ஓகே. வாடகையும் நல்ல விஷயம். உண்மையாகவே சுலக அதுகள் பின்னுறது வந்து தேவையான, நாங்கள் அதுக்கு பெருசாக காசு கிடைக்க தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவு தொகைவாக கொடுத்தாலே வந்து அதை வச்சு அவ மேலதிகமாக அடுத்த விஷயங்களை செய்யலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேறு யாராவது இருக்கிறீங்களா?
இதை கையில் வச்சு கதைங்க, கிட்டத்தில் வச்சு கைங்க வாங்க.
எனக்கு அஞ்சு பிள்ளைகள். மூத்தவா ஏஎல் படிக்கிறா, மற்றவா ஓஎல், மற்றெல்லாம் சின்ன ஆக்கள். அஞ்சு பிள்ளைகளும் படிக்கணும்.
ஆ, எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
படிப்புக்கு உதவி ரெண்டு மாதம் ஜெயந்தி நகர்
ஜெயந்தி நகரா? ஆ, எந்த ஸ்கூலில் படிக்கணும்?
இளமை இந்து கல்லூரியில் அதில் நாலு பேர் படிக்கணும்.
ஹிந்து காலேஜிலையா படிக்கணும்? ஆ, மூத்தவா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறான்?
மற்ற இவர் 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 முன்பள்ளி படிக்கிறார்.
அவர் கடைசியா? ஆ, மூத்தவா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
அவள் ஏஎல் படிக்கிறா,
ஏஎல் படிக்கிறா. என்ன படிக்கிறா ஏஎல்ல?
ஆர்ட்ஸ்.
ஆ, கட்டிக்காராங்களா பிள்ளைகள்?
ஓ ஓஎல் எழுதி பாஸ் பண்ணி ஏஎல் படிக்கிறா. மற்ற ஓஎல் எழுதியிருக்கிறா.
ஆ
இப்போ கிளாஸுக்கு போகிறதுக்கு அஞ்சு பேரையும் படிப்பிக்க கஷ்டம் தானே.
ஆ, அப்போ நீங்கள் என்ன வேலை எதுவும் செய்து கொண்டிருக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் போய்ட்டு அவர் கூலி வேலை.
ஆ, கணவர்? ஆ, அப்போ எல்லாரையும் இப்போ கூலி வேலை செஞ்சால் இப்போ படிப்பு செலவுன்றதே ஒரு பெரிய ஒரு தொகை ஒன்று இருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
ஓ படிப்பு ஓ அது அதுதான் நான் கேட்குறேன். எனக்கு அதுக்கு டியூஷன் எம்எஸ்சியில் ஜியோகிராஃபி காலேஜ்.
டியூஷனுக்கு போகிறவையா? எங்கே டியூஷனுக்கு? எம்இசியா? ஆ, ஜியோகிராஃபி காலேஜ் போகிறோம்.
மூத்தவா போகிறவா, மற்றவா அங்கே தான்.
சரி, இப்போ உங்களுக்கு சாப்பாடு அல்லது வாழ்வாதாரம் உதவின்றதை தாண்டி பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி செஞ்சாலே பிரியோசனமாக இருக்கும்.
ஓ ரெண்டாவது நாங்கள் சாப்பிட்டு கொள்ளுவோம். படிப்புன்றது பெரிய இதுதான், அது முக்கியம்.
ஓ, படிப்புக்கு உதவி செஞ்சால் பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஓகே, சரி, நல்ல விஷயமாக்கா, பார்ப்போம். சரி, வேறு யாராவது? நான் ஓ
மாணிக்கவாசகம் புஷ்பராணி. நான் கணவர் வந்துட்டார் ஒரு வருஷம்.
ஆமாம்,
நான் தனியாக தான் இருக்கிறேன்.
ஜால திரும்பி கதைங்கோ.
தனியாக தான் இருக்கிறேன்.
ஆமாம்,
எனக்கும் எதுவும் கோழி வளர்ப்புக்கு வாழ்வாதாரம் எதுவும் செய்ய இருக்கிறோம்.
தனியாக இருக்கிறீங்க.
ஓ, தனியாக தான் இருக்கிறோம்.
கோழி தந்தால் என்ன அதை வளர்த்து செய்கிற அளவுக்கு உங்களுக்கு இதுகள் இருக்கா? விட செய்வீங்களா?
ஓ ஓ
இப்போ வீட்டில் இப்போ கோழி எதுவும் வளர்க்குறீங்களா?
ஓ வளர்க்குறோம்.
எத்தனை கோழி நிற்கிது?
முப்பது குஞ்சு வளர்க்குறோம்.
முப்பது கொஞ்சம் வளர்க்குறீங்களா? ஆ, கூடுகள் எல்லாம் அதுக்கேற்ற வசதிகள் எல்லாம் இருக்கு.
ஓ, சின்ன குஞ்சு தான். இல்லை, சின்ன கூட்டுக்காக தான் வளர்க்குறோம்.
ஆ,
நிலக்கூடம் ஒன்றும் இல்லை, சின்ன கூடு வச்சு
இப்போ அதில் என்ன குஞ்சு உங்களுடைய மூணு முப்பது குஞ்சு இருக்குன்றீங்களா? அதை விட என்ன தேவைன்றீங்க?
இப்போ அதுதான் வளர்க்குறேன் நான். இப்போ இப்போ வாங்கி சின்ன குஞ்சு வளர்க்குறேன்.
ஓ, பெரிய கோழிகள் தேவைன்றீங்க.
ஓ, பெரிய ஒரு ஒரு கோழிக்கு ஒரு கூட உத கூட உதவி செய்தால் உதவி வள வளர்க்கலாமோ?
தந்தால் கூட்டுக்கு உதவி செஞ்சால் நீங்கள் கூட வச்சு வளர்க்கலாம்ன்றீங்க. ஆ, சரி, ஓகே, பார்ப்போம் அம்மா.
ஓ.
ரைட், அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இதில் வந்து குறிப்பிட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு பேர் தங்களினுடைய முக்கியமான தேவைகள், அதே நேரம் தங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், ஏதாவது வாழ்வாதார உதவிகள் செய்யலுமான்னு சொல்லி இந்த இடத்துல வந்து கேட்டிருந்தவே. அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், நாங்கள் இன்றைய தினம் வந்து வந்த வந்த நிகழ்வு வந்து வேறு இருந்தாலும் சில பேருக்கு அந்த வாய்ப்புகளை வந்து கொடுத்து நாங்கள் இரண்டா இப்போவே வந்து நாங்கள் எல்லாரையும் வந்து தனித்தனியாக போய் வீடியோ எடுக்க போகிறது இல்லை, அந்த வாய்ப்புகள் வந்து குறைவு. அப்போ இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் இப்போ இந்த உதவியை செஞ்சாக்கள் நீங்கள் பார்க்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் வந்து இப்போ இதில் வந்து தனிப்பட்ட ரீதியில் சில பேர் கதைச்சிருந்தவே அவைக்கான உதவிகளை வந்து உங்களால் வந்து சிறிய அளவில் வந்து செய்ய முடிஞ்சாலும் அவைக்கு இதில் ஒரு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், அதே நேரம் அவைக்கு ஒரு பெரிய உதவியாகவும் இருக்கும்ன்றதான் என்னுடைய வேண்டுகோளும். அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அவைக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், அதன்படி நாங்கள் இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஒரு மணியை தாண்டிட்டு எல்லாருக்கும் இப்போ பசியும் வந்திருக்கும். வீட்டில் என்ன இன்றைக்கு சமைச்சனீங்களா? சமைச்சனீங்களா? சமைச்சிட்டு வந்தீங்களா இல்லை வீட்டுக்கு எல்லாரும் கொண்டு போகக்கூடிய நிலைமையில் வந்தீங்களா?
சரி, ஓகே. நானும் நீண்ட நேரம் இழுத்தடிக்கையில். இப்போ இன்றைய நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கனடா பிரம்டனை வதிவிடமாகவும் கொண்ட திருமதி மகேஸ்வரி சாந்த குணலிங்கம் அவர்கள் கடந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைப்பதமடைந்தார். அவர் எமது சக மாணவன் ஜலந்திரனின் மாமியாரும் ஆவார். அன்னாரின் முப்பத்தி ஓராம் நாள் நினைவாக ஆவணி மாதம் ஆறாம் திகதி இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில் இருக்கும் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓயல் படித்த மாணவர்கள் அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏஎலில் ஜலந்திரனுடன் கல்வி கற்ற சக மாணவர்கள் தான் இந்த மதிய உணவை வழங்கி வைப்பதற்காக வந்து முன் வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் அந்த அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடையவும் நாங்கள் இந்த இடத்துல வந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம். அதே நேரம் இந்த உதவிக்கு காரணமாக இருந்த இந்த நண்பர்கள் குழாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவை கனடா, அதே நேரம் லண்டன் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இருக்கணும். அப்போ அவை எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கணும், ஒரு அணியாக இருந்து என்னடா இங்கே இருந்து போனாக்கள். அப்போ எங்கட இந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள், அதே நேரம் இந்த மாவீரர் போராளி குடும்பங்கள், அப்படியான குடும்பங்கள், மற்ற இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற அநேகமான மக்களுக்கு வந்து தங்களால் முடிஞ்ச உதவியை வந்து ஒரு ரொட்டேஷனில் வந்து செய்து கொண்டிருக்கணும். அப்போ எத்தனையோ பேர் வெளிநாடுகளில் போயிருக்கணும். உங்களுக்கே தெரியும், எங்களோட சொந்தக்காரங்க கூட வெளிநாடுகளில் இருப்பினும் ஆனால் எங்களுக்கு ஒரு உதவி என்று கேட்டால் செய்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்படியே இருக்க எங்களுக்கு யாருண்டே தெரியாத ஒரு சில உறவுகள் முன் வந்து இப்படியான உதவிகளை செய்து கொண்டு கேட்குன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு மதிய நேர உணவுன்னாலும் கொடுக்கணும்ன்றது உண்மையான விஷயம். அதை விட இதுக்குள்ளே நீங்கள் எத்தனையோ பேர் மாதாந்த நிதி எடுக்கிறார்களும் இருக்கணும். அப்போ எல்லாருமே வந்து என்ன வெளிநாட்டில் போய் எங்களோட முகம் என்ன எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியாமல் இப்படியான உதவிகளை செய்து கொண்டிருக்கணும். அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் அவர்களுக்கு மிக முக்கியமாக வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதை விட வந்து விசேஷமாக இந்த உதவியை வந்து நான் இந்த இடத்துல வந்து வழங்குறதுக்கு என்னோட தொடர்பு கொண்டிருந்தார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் கனடாவில் இருக்கக்கூடிய ராஜேந்திர அண்ணாவும் அதே நேரம் மணிமாறன் அண்ணாவும் அவை தான் எனக்கு இன்றைய தினம் வந்து அந்த அவர்களுடைய பட்ஜ் சார்பாக வந்து என்னோட தொடர்பு கொண்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கான இந்த சாப்பாடு வழங்குறதுக்காக வந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் நிதியை வந்து எனக்கு அனுப்பியிருந்தவை. அதாவது என்னுடைய அந்த செலவுகளை தாண்டி அவை வந்து இந்த உணவு திட்டத்துக்காக வந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் காசை வந்து அனுப்பியிருந்தவை. அப்போ அந்த இடத்துல வந்து மீண்டும் ஒரு முறை ராஜேந்திர அண்ணாவுக்கும் அதே நேரம் மணிமாறன் அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மற்றும் எண்பத்தி நான்காம் ஆண்டு ஓஎல்ஏயில் படித்த அந்த அந்த அண்ணாக்களினுடைய குரூப், அந்த அக்காக்களினுடைய குரூப்புக்கும் எங்களுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ மதிய உணவு நாங்கள் ஆரம்பிப்போமா? எல்லாம் தயாரா நீங்கள்? சரி, ஓகே, ஆரம்பிப்போம். என்ன? ஓகே.
ஏன் ஒரு கோப்பையில் சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்? ஆ சரி சரியா. ம் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க அம்மா, சாப்பிடுங்க. என்ன பார்க்காங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே அம்மா, சாப்பிட்டீங்களா?
ஓ ஓ ஓ சாப்பிட்டேன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ சா ஓ வடிவா சாப்பிட்டேன்.
வடியா சாப்பிட்டீங்களா? என்ன திருப்தியாக இருந்ததா சாப்பாடு?
ஓ திருப்தியாக இருந்தது.
திருப்தியாக இருந்ததா?
ஓ
ஓகே, அந்த சாப்பாடு இன்றைய தினம் அந்த சந்திருந்த வேத அவைக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
ஓ அவருக்கு நன்றி தான் சொல்லணும்.
நன்றி. சரி அம்மா.
சொல்லி எந்த பிள்ளையும் ஒன்று மாவீரர் தாரையா, இருபத்தி ரெண்டு வயசு.
மாவீரரா? ஆ, இப்போ கடைசி நேர இதுலையா? அப்போ இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா இல்லாட்டி மகளோட?
தனியாக தான் மகளோடு இருக்கிறேன். அவளுக்கு நாலு பொம்பளை பிள்ளை, சரியான கஷ்டம். அது இங்கே மனுஷனு காலை முறித்து வந்து இந்த கிடக்கிறது, பிஓபி போட்டுக்கொண்டு அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ
நாலும் படிக்குது. ஒன்று டாக்டருக்கு இந்த இதாக படிக்கிறா, மற்றவ படிக்கிறா.
ஆ
ரெண்டு ஓஎல் ஏஎல் படிக்குதுங்க, மற்ற சின்ன பிள்ளைய ரெண்டு.
ஆ சரி, நாங்கள் அப்போ அடுத்த வர மாதிரி கதையும் பார்ப்போமே நம்ம. ஓ சரி அம்மா, சாப்பிட்டீங்களா வடிவா?
சொல்றது நீங்க சொல்லுங்க.
ஓம் சாப்பிட்டோம்.
திருப்தியாக இருந்ததா?
ஓ
ஓகே,
சந்தோஷமான சாப்பாடு.
சந்தோஷமான சாப்பாடு.
எல்லாருக்கும் செய்த உதவி செய்த வைக்கும் எல்லாருக்கும் சேர்த்து நன்றி சொல்லணும் அவைக்கு.
Okay okay.
அவ உதவி செய்கிறதுக்கே பெரிய கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ ஏன் சொல்லுங்க, அப்போ என்ன சனமே
ஆமாம்.
இறந்தவ ஆத்மா
கொடுத்து உதவி செய்யுதில்லை.
ஓ
இறந்தவ ஆத்மா சாந்தி அடையணும்.
அதான் அதான் அவருடைய இறைவன் பாதம் சேர்ந்த வச்ச ஆத்மாவும் சந்தோஷமான சாந்தி அடைஞ்சு அவரும் தெய்வமான எல்லாருக்கும் நல்ல பலனை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
பலனை கொடுக்கணும் ஐயா. அவரும் அவரும் ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவர் ஒரு தெய்வமாக தானே வாரது.
ஆமாம் ஆமாம்
அவர் எல்லாரோட நின்று கருணை புரிவார் எல்லாருக்கும்.
ஆமாம்.
சரி, ஓ நன்றி அம்மா.
வேறு என்ன ஐயா சொல்ல?
வேறு யார் சொல்ல போகிறீங்க?
இந்த மதிய உணவை வழங்கினதுக்காக கோடான கோடி நன்றி அப்பா உங்களுக்கு.
ஓகே, சாப்பாடெல்லாம் திருப்தியாக இருந்ததா அம்மா?
ஓ ஓ ஓ அவற்றை இறந்தவற்றை ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காகவும் எங்களோட வாழ்த்துக்கள்.
படியாக சாப்பிட்டீங்களா? ஆ right, okay. சரி, சாப்பாடு என்னக்கா திருப்தியாக இருந்ததா?
ஓ, நல்லா இருந்தது.
வடிவா சாப்பிட்டீங்களா?
ஓ, வடிவா சாப்பிட்டேன்.
தம்பியும் சாப்பிட்டாரா வடிவா?
ஓ.
தீத்தி கொண்டிருந்த நீங்கள்.
ம். அவைக்கு நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றி. ஓகே,
எங்களுக்கு இந்த உதவி தந்து உதவுமாறு நன்றி கூறி நன்றி சொல்கிறேன்.
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஓ,
எத்தனை நேரம் சாப்பிட்ட நீங்கள்?
நான் ஒரு கத்தான் சாப்பிட்டேன்னா எனக்கு அது திருப்தி.
ஆனால் திருப்தி.
ஓ, மிச்சமும் வந்துட்டுது, என்ன செய்யறது?
ஆ அது சரி.
ஐயா, எங்களுக்கு நீங்கள் வயிறார தந்தைக்கு இந்த மத்தியான வேளை நன்றி சொல்கிறோம் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
என்னெண்டா மத்தியான பசி பொல்லாத பசி, அதனால தந்த சாதத்தை நாங்கள் சாப்பிட்டுட்டோம் வயிறார.
ஓம் வடிவா சாப்பிட்டீங்க.
இப்போ சந்தோஷம். உங்களுக்கு நன்றி, எங்களுக்கு கொடுத்து அனுப்பினாக்கி இது சாப்பாடு போட, அதுக்கு நன்றி ஐயா.
ஓம் ஆமாம். சரி
இறந்த ஆத்மாவின் சா சாந்தி அடைய நாங்கள் மனசார வாழ்த்துறோம் அம்மா, உங்களையே நேசிக்கிறோம்.
சரி, ஓகே அம்மா. வடிவா சாப்பிட்டீங்களாப்பா?
அப்படியே சாப்பிட்டு
திருப்தியாக சாப்பிட்டீங்களா? ஓகே, சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷமாக நன்றி தெரிவிக்கிறேன்.
சரி, வடிவா சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
திருப்தியாக இருந்ததா?
ஆ, அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கறது நன்றி. அவ்வளோத்துக்கு நல்ல சாத்மா சாந்தியாகும்.
ஓகே.
ம்.
அக்கா வடிவா சாப்பிட்டீங்களா?
ஓ, வடிவா சாப்பிட்டோம்.
சரி, என்ன அந்த இன்றைய தினம் இந்த மதிய உணவு வழங்கினாக்களுக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
ஓ, நன்றி உரை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
இது அந்த முப்பத்தொராம் நாள் நினைவு அவாத நினைவு நாளிட்டு மதிய பூசணம் வந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அது நண்பர் குழாமுக்கும் மனமார்ந்த நன்றிகள். என் ச பெற்றோர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அவர்களையும் சேர்த்து நன்றிகள் தெரிவித்துக்கொள்கிறோம். மனமார வயிறார சாப்பிட்டமைக்கு மிகவும் நன்றி.
ஓகே, நன்றி அக்கா, நன்றி.